ஒரு பேரரசனுக்கு மலை உச்சியிலே அழகிய வசந்த மாளிகை கட்டி அங்கு வாழ்ந்து உயிர் விட வேண்டும் என்ற ஆசை இருந்தது. தான் சேர்த்து வைத்திருந்த செல்வங்களை எல்லாம் பெட்டியிலே போட்டு பூட்டி ஒட்டகத்தின் மீது ஏற்றிச் சென்றான். படை வீரர்கள் அரசனை பின்தொடர்ந்தனர். நவரத்தினங்கள் அடங்கிய பெட்டியை சுமந்து சென்ற ஒட்டகம் கால் தடுக்கி விழுந்தது. பெட்டி கீழே விழுந்து உடைந்து நவரத்தினங்கள் எல்லாம் சிதறி உருண்டோடின. அரசன் படை வீரர்களிடம், பொழுது சாயும் நேரமாகிவிட்டது, எனவே சிதறி கிடக்கும் நவரத்தினங்களை நீங்கள் பொறுக்கி எடுத்துக் கொள்ளுங்கள் எனச் சொல்லி அவன் மலை உச்சியை நோக்கி நடந்தான். படை வீரர்கள் முண்டியடித்துக் கொண்டு பொறுக்கினார்கள். சிறிது தூரம் சென்ற அரசன் திரும்பி பார்த்தான். ஒரே ஒரு பணியாளன் மட்டும் தன்னை பின்தொடர்வதை ஆச்சரியத்துடன் பார்த்து, என்ன, உனக்கு செல்வம் வேண்டாமா என கேட்க, பணியாளனோ, நான் இப்போது என் அரசரை பின்தொடர்கிறேன், நீரே என் முழுமையான செல்வம் என்றான். மற்ற படை வீரர்களின் பார்வை நவரத்தனங்களை நோக்கியதாக இருந்தால் அந்த படை வீரனின் பார்வை அரசனை நோக்கியதாக இருந்தது. நாமும் நமது பார்வையை விசாலமாக்குவோம். அதுவே நம்மை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்லும் என்பதை உணர்ந்து கொள்வோம்.